நிலக்கோட்டையில் இந்து முன்னணி சார்பாக விநாயகர் சதுர்த்தி விழா விநாயகர் சிலைகள் ஊர்வலம் சிறப்பாக நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை இந்த காணொளியில் பார்க்கலாம்.
அனைத்து இந்து முன்னணி சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். தலைமை பேச்சாளர் திரு மதுரை கோட்ட செயலாளர் வியாபாரி சேர்ந்த திரு பி வி ஜெயக்குமார்ஜி அவர்களை உரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.
மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல், வீர வீர வீரவேல், வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல். இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு, இந்த நாடு இந்து நாடு, இந்து மக்கள் சொந்த நாடு. வெற்றி வேல் வெற்றி வேல், வீரவேல் வீரவேல், வெற்றி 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 வேல். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. ஓம் கணபதி, ஜெய் கணபதி, ஜெய் கணபதி, ஓம் ஓம் கணபதி, ஜெய் ஜெய் கணபதி, ஜெய் ஜெய் கணபதி.
இந்து சமய மக்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த விழாவை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் திரு ஜெயக்குமார் அவர்களுக்கும், இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய நமது மாநில இந்து முன்னணி வழக்கறிஞர் செயலாளர் அண்ணன் திரு குற்றாலம் அவர்களுக்கும், பிஜேபியின் மாவட்ட செயலாளர் திரு பாஸ்கர் அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நான் சின்னதா சிம்பிளா இந்துத்துவம் என்பது, இந்து அப்படின்றது வந்து மதமே கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. இந்துத்துவம் என்பது மனிதனுடைய வாழ்வியல். நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், காலையில் எழுந்ததில் இருந்து இரவு உறங்கும் வரை நாம் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வாழ்வியலை சொல்லிக் கொடுக்கக்கூடிய இதுதான் இந்துத்துவம். அதை மதம் என்ற பெயரில் பிரிப்பதை நான் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. ஏனென்றால் மனித சமூகம் என்று உருவானதோ அன்று உருவானதுதான் இந்துத்துவம். இந்த இந்துத்துவம் என்று மொகஞ்சதாரோ அரப்பா நாகரிகம் தோன்றியது என்று சொல்கின்றார்களோ அந்த காலத்திலிருந்து தோன்றியதுதான் இந்துத்துவம். மதம் என்பது அதற்கு பிறகு இந்த மனிதர்களுக்குள்ளே இனத்தையும் ஜாதியையும் சொல்லி பிரிக்க வேண்டும், மதத்தை சொல்லி பிரிக்க வேண்டும் என்று உருவானதுதான் மதம்.
இந்த மதங்களுக்கு எல்லாம் தாய் எது என்று கேட்டால் இந்துத்துவம். அதே போல இன்றைய ஒரு தலைப்பை அண்ணன் திரு ஜெயக்குமார் அவர்கள் சொன்னார், நமது சாமி நமது கோவில் நாமே காப்போம் என்று. நம்ம பிள்ளைய நம்மளோட யாருமே பார்க்க முடியும்? நம்ம குழந்தை நம்மளால பார்க்க முடியும்? நம்ம முப்பாட்டை கட்டினது, நம்ம பாட்டை கட்டினது, நம்மளுடைய தாத்தா கட்டின கோயில். கோயிலை கட்டிய நமக்கு அந்த கோயிலை பாதுகாக்க தெரியாதா? கோயிலை கட்டியவருக்கு தான் அந்த கோயிலிலே என்ன இருக்கிறது, எது குறைவாக இருக்கிறது, எதை செய்தால் சரியாக இருக்கும் என்பதை அனைத்தும் தெரிந்தது. இந்து மக்களாகிய நம் முன்னோர்கள் கட்டிய கோவிலை நாமே பாதுகாக்க.
வணக்கம், இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.